ஒதுவுடைய கூலி என்னங்க? ஒது செய்யும் போது உடல் உறுப்புகள் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. தொழும் பொழுதுள்ள கூலி ஒரு தொழுகைக்கும் இன்னொரு தொழுகைக்கும் இடைப்பட்ட பாவம் மன்னிக்கப்படுகிறது. ஒரு ஜுமாவுக்கும் இன்னொரு ஜுமாவுக்கும் இடைப்பட்ட பாவம் மன்னிக்கப்படுகிறது. நோய்வாய்ப்படும் பொழுது அதை பொறுத்து கொண்டால் காய்ந்த மரத்திலிருந்து இலைகள் உதிர்ந்து விடுவதைப் போல அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது. இப்படி எத்தனை எத்தனையோ பாவங்கள் மன்னிக்கப்படுகிற ஒரு ஏற்பாட்டை அல்லாஹு தாலா உலகத்திலேயே செய்து விட்டான். அது ஒரு சில நல்லறங்களின் மூலம் அந்த பாவம் மன்னிக்கப்படும். ஒரு சில பாவம் மன்னிக்கப்படாது. நீங்கள் செய்கிற நல்லறங்களின் மூலம் ஒரு சில பாவங்கள் மன்னிக்கப்படாது. ஹஜ்ஜே செய்தாலும் சரி, அது எந்த பாவம்? பெரும் பாவம். பெரும் பாவத்திற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகிற தீர்வு என்ன? நீங்கள் அல்லாஹ்விடத்திலே இரண்டு கரத்தை உயர்த்தி தௌபா செய்தே தீர வேண்டும். தௌபா செய்தால் மட்டும்தான் பெரும் பாவங்கள் மன்னிக்கப்படும். பெரும் பாவங்கள் மன்னிப்பு நன்மையை கொண்டு நடக்காது. அல்லாஹ்விடத்திலே நீங்கள் மன்றாடுவதன் மூலம்தான் பெரும் பாவங்கள் மன்னிக்கப்படும்.
அந்த மகள் ஓடி போய் தந்தையிடத்திலே ஃபிர்அவ்னிடத்திலே போய் சொன்னது நடந்த சம்பவத்தை. ஃபிர்அவ்ன் அழைக்கிறான். அந்த பெண்மணி வந்தாள். நீ என்ன சொன்னாய்?